போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேர்களை இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் ஆனந்தம் அடைகின்றோம். இன்று எங்கள் சமூகத்திலே பரவலாக காணப்படக்கூடிய, இலங்கையிலே கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் பேர் பயன்படுத்தக்கூடிய alcohol சம்பந்தமாக அல்லது சாராயம் தொடர்பாக சற்று கலந்துரையாடுவது நல்லதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சாராயத்தை பொறுத்தவரையில் அல்லது ஆல்கஹாலை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையும் W H O உலக சுகாதார தாபனமானது தான் இருந்த நிலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு படி முன்னெடுத்து ஒரு மாற்றமான நிலைப்பாட்டை வெளியிட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையும் உலக சுகாதார தாபனம் சொன்ன ஒரு விடயம், alcohol ஒரு குறிப்பிட்ட அளவிலே பயன்படுத்தப்படும் போது பிரச்சினைகள் ஏற்படாது என்ற விடயம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த உலக சுகாதார தாபனத்தினுடைய அறிக்கையிலே மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, there is no safe limit for alcohol. அதாவது பாதுகாப்பான அளவு என்று கூறி ஆல்கஹாலிலே எந்த அளவும் கிடையாது. மிகச் சிறிய அளவு ஆல்கஹாலாக இருந்தாலும் அது மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்ற விடயத்தை தெளிவாக சொல்லுகிறது. இதற்கான காரணம் என்ன, இதை நாங்கள் தெரிய வேண்டும். முக்கியமாக இது தொடர்பாக நான் கதைக்க வந்த விடயம் காரணம் என்னவென்று சொன்னால், இன்று எங்கள் சமூகத்திலே பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு எண்ணக்கருவாக, அவர் கொஞ்சமாகத்தானே பயன்படுத்துகிறார், பியர் மாத்திரம் தானே பயன்படுத்துகிறார், அதிலே அந்த அளவுக்கு alcohol இல்லையே, உடம்புக்கு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு alcohol தேவையாமே என்ற விடயங்கள் பொதுவாக கதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சில நேரங்களிலே திருமண பந்தங்களுக்காக திருமண நோக்கத்துக்காக கதைக்க போகும்போது அவரிடம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஒரு சாதாரணமாக எல்லாரும் பயன்படுத்துவதை போல் மாத்திரம் சாராயம் பயன்படுத்துகிறார் என்ற விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த W H O இன் விளக்கத்துக்கான காரணம் தெரிந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் இவற்றுக்கு எதிரானவர்களாக செயல்படுவீர்கள். இதிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக டாலரன்ஸ் என்று சொல்லக்கூடிய விடயத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது விஞ்ஞான ரீதியான விஞ்ஞான பூர்வமான ஆய்வுகளை அடிப்படையாக கொண்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. டாலரன்ஸ் என்று சொல்லும் போது குறிப்பிட்ட ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துவதனூடாக அந்த நபர் பெற்றுக்கொள்ளக்கூடிய இன்ப நிலைமை, பொய்யான இன்பத்தை அதே அளவு இன்பத்தை இன்னும் ஒரு மாத காலத்தில் இரண்டு மாத காலத்தில் பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு கூடுதலான போதைப் பொருள் அவசியமாகிறது. உதாரணமாக இன்று ஒரு கிளாஸினால் அவர் அடையக்கூடிய இன்பத்தை அடைய ஒரு மாதம் அதை பயன்படுத்தும் போது அவருக்கு ஒரு கிளாஸ் போதாததாக அமைகிறது. எனவே லிமிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய விடயம் நிச்சயமாக மாறுபடக்கூடியதாக, அவருக்கே தெரியாமல் அவரது அறிவுக்கு உட்படாமல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே படிப்படியாக சென்று நிச்சயமாக அவர் இது ஒரு பிரச்சனைக்குள்ளே, அதாவது அதற்கு எடிக்ட் ஆகக்கூடிய அடிமைப்படக்கூடிய தன்மைக்குள்ளே உட்பட்டு அதனுடைய பாதிப்புகளுக்கு முகம் கொடுக்கக்கூடியவராக அவர் மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிக்கையிலே உலக சுகாதார தாபனம் தெளிவாக சொல்லுகிறது, ஆல்கஹாலிலே எந்த சேஃப் லிமிட்டும் இல்லை என்பது. எனவே எந்த சேஃப் லிமிட்டும் இல்லை என்று சொல்வதற்கான காரணத்தை நாங்கள் இப்போது அறிந்திருக்கிறோம். இதன் பின்னராவது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சிறிய அளவிலே ஆரம்பித்தால் கூட பிற்காலத்திலே அது அதிகரிக்கக்கூடும் என்ற விடயத்தை மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அதே போல எங்கள் சமூகத்திலே இருக்கக்கூடிய மிக பாரிய ஒரு பிரச்சனையாக எங்களது உயிர் வாழ்க்கைக்கு நாங்கள் வாழ்வதற்கு alcohol தேவை என்ற எண்ணப்பாடு இருக்கிறது. நிச்சயமாக மனிதன் வாழ்க்கை வாழ்வதற்கு alcohol அவசியம். எந்த எவ்வாறு குளிர் நாடுகளிலே, பனி உறையக்கூடிய நாடுகளிலே வாகனங்களில் ரேடியேட்டருக்கு சிறு தண்ணியோடு சேர்த்து சிறிதளவு ஆல்கஹாலை பயன்படுத்துகிறார்களோ, அதே போல மனிதனது இரத்தம், அதாவது குளிரான சந்தர்ப்பங்களிலே அந்த குளிரை தாங்கக்கூடிய நிலைமை இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஓரளவு alcohol அவசியமாக இருக்கிறது. இங்கு எந்த அளவு alcohol அவசியம் என்பதிலே நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நாங்கள் உண்ணக்கூடிய கனிகளில், மிக பழுத்த கனிகளிலே இருக்கக்கூடிய ஆல்கஹாலின் அளவு ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான alcohol போதுமான ஆல்கஹாலாக இருக்கிறது. எனவே அதற்கு மேலதிகமாக ஒரு மில்லி லிட்டர் alcohol கூட மனிதனுக்கு தேவையற்றதாக இருக்கிறது. எனவே மிகச் சிறிய அளவு தேவைப்பாடாக இருக்கக்கூடிய ஆல்கஹாலை நாங்கள் லீட்டர் கணக்கிலே அல்லது போத்தல் கணக்கிலே எடுக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்பதை நாங்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஆல்கஹாலால் ஏற்படக்கூடிய மிக பிரதானமான பாதிப்பாக மனிதனது ஈரலிலே ஏற்படக்கூடிய பாதிப்பு காணப்படுகிறது. alcohol என்பது நாங்கள் அருந்தும் போது, ஒரு மனிதன் அருந்தும் போது வாயிலிருந்து இரைப்பைக்குள்ளே, வாய்க்கிலிருந்து இரைப்பைக்கு இடைப்பட்ட பிரதேசத்திலே உள்ளிருக்கப்படக்கூடிய alcohol மாத்திரம்தான் மனிதனது உடம்பிலே சென்று வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. மீதி சகல ஆல்கஹாலும் நிச்சயமாக அவனது ஈரலுக்கு கடத்தப்படும். ஈரல் என்பதுதான் மனித உடலிலே இருக்கக்கூடிய கெமிக்கல் ஃபேக்டரியாக, ரசாயன ஒரு ஃபேக்டரியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ரசாயன ஃபேக்டரி அவசியமில்லாத ஆல்கஹாலை வைத்திருக்காது, அங்கிருந்து நீக்குவதற்கான வேலைகளை செய்யும். இவ்வாறு நீக்குவதற்காக கார்பன் டை ஆக்சைடாக அல்லது நீராக, சிறுநீரோடு சுவாசத்தோடு வெளியேற்றுவதற்காக வேண்டி அந்த குறிப்பிட்ட ரசாயன மாற்றத்தை செய்யும் போது அதிலிருந்து ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மை ஈரலை பாதிக்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதன் காரணமாக ஈரல் பாதிப்படைகிறது. விசேஷமாக சிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. ஈரலை பொறுத்தவரையில் அதை எவ்வாறு சொல்வார்கள் என்று சொன்னால் சைலண்ட் ஆர்கன் என்று சொல்வார்கள். பொதுவாக உடம்பிலே வேறு எந்த உறுப்பிலே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு நோய் அறிகுறிகள் காட்டும். ஆனால் ஈரல் முற்றாக கெட்டு போகும் வரை நோய் அறிகுறிகளை காட்டுவதில்லை. எனவேதான் சைலண்ட் ஆர்கன் என்பதாக ஈரலை குறிப்பிடுவார்கள். சிரோசிஸ் நிலைமைக்கு ஒரு மனிதனது ஈரல் சென்று விட்டால் நிச்சயமாக ஈரல் மாற்று சிகிச்சையை தவிர வேறு எந்த விடயத்தை செய்தும் பிரயோசனமற்றதாக மாறிவிடும். இன்று இலங்கையை பொறுத்தவரையில் ஈரல் மாற்று சத்திர சிகிச்சை ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி ரூபாய்க்கு அதிகமாக தேவைப்படுகிறது. எனவே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் உள்ளவர்கள் மரணிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற ஒரு இக்கட்டான நிலைமை காணப்படுகிறது. எனவேதான் இந்த சமூகத்திலே பல இடங்களில் விற்பனை செய்யப்படக்கூடியதாக, சில நேரங்களிலே அரசு அங்கீகாரம் வழங்கப்பட்ட இடங்களிலே பொதுவாக விற்பனை செய்யப்படக்கூடிய சட்டத்தினால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு போதைப் பொருளாக alcohol காணப்பட்டாலும் நிச்சயமாக அதுவும் மனிதனுக்கு பாரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்ற விடயத்தை மனதில் இருத்திக் கொள்வது மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இந்த போதைப் பொருளுக்கு எதிராக செயற்பட்டு போதைப் பொருளுக்கு உட்பட்டவர்களுக்கு முறையாக சிகிச்சை வழங்கி சமூக மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகருவோம் என்று கேட்டு விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.